ப்ளஸ் 2க்கு பிறகு என்ன படிக்கலாம், எங்கே படிக்கலாம், எங்கே படித்தா வேல்யூ இருக்கும், எங்கே படித்தா பிளேஸ்மெண்ட் இருக்கும், இதெல்லாம் தெரியணுமா? கவலையை விடுங்க, இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அதே சேம் டைமிங்கில் படிக்கணும் ஆசையாக இருக்குது, ஆனால் வீட்டில் மணி பிரச்சனையாக இருக்குது, கவலையை விடுங்க, இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. Okay, thank you. செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பொதுத் தேர்வை வெற்றிகரமாக முடித்துவிட்டு ஜாலியாக உட்கார்ந்திருக்கும் மாணவ செல்வங்களே, உங்களுக்கான ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். சற்று முன் பாத்தீங்கன்னா தேர்வுத்துறை பாத்தீங்கன்னா அதிகாரப்பூர்வம் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ என்ன அப்டேட் அப்படின்றத சொல்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம போற வீடியோஸ்லாம் உங்களுக்கு டைமுக்கு வந்து சேரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பக்கத்துல பெல்ல ஆல் நினைச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடுவோம். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, அண்ட் எத்தனை பேர் வாட்ஸ்அப்ல சேட் பண்ணிட்டு இருக்கீங்க, அண்ட் எத்தனை பேர் டிவி பார்த்துட்டு இருக்கீங்க, அண்ட் எத்தனை பேர் என்ன பண்றதுனே தெரியாம உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்றத மறக்காம கரெக்டா கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, ஸோ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பேப்பர் கரெக்ஷன்லாம் முடிஞ்சிருச்சா நிறைய பேர் பண்ணிருந்தாங்க. ஸோ பேப்பர் கரெக்ஷன் பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா 90% கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இன்னும் ஒரு 10% மட்டும் தான் இருக்கு. ஓகேவா? பேப்பர் கரெக்ஷன்லாம் எப்படி பண்ணிருக்காங்கன்ற அப்டேட்டை தான் நான் உங்களுக்கு இந்த விடல ஷார்ட்டா சொல்ல போறேன். ஸோ பேப்பர் கரெக்ஷனை பொறுத்தவரைக்கும் உண்மையாவே சொல்றேன், வேற மாதிரி சூப்பரா பண்ணிருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா யார் யாரெல்லாம் ஒரு அதாவது எக்ஸாம்பிளுக்கு ஒரு எக்ஸாம்பிள் 2 மார்க் தான் ஒரு 10th question எழுதுறீங்க, இல்லை 20வது கொஸ்டின் எழுதுறீங்க அப்படின்னா அந்த கொஸ்டின் வந்து நீங்க தப்பா எழுதி வச்சாலும் பரவாயில்ல, அட்டன் பண்ணி வச்சாலும் மார்க் வந்து ப்ரொவைட் பண்றாங்க. இது வந்து யாருக்கு அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து 5 மார்க் எடுத்தால் தான் பாஸ் ஆவேன், 7 மார்க் எடுத்தால் தான் பாஸ் ஆவேன், 8 மார்க் எடுத்தால் தான் பாஸ் ஆவேன், 2 மார்க் எடுத்தால் தான் பாஸ் ஆவேன் அப்படின்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஸோ எப்படியாவது வந்து பாஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே அவங்க வந்து நீங்கள் வந்து எல்லா கொஸ்டினும் ஆன்சர் அதாவது அட்டன் பண்ணி வச்சிங்க, அதுக்காகவே மார்க் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. 2 மார்க் 3 மார்க் அப்படி இப்படி ப்ரொவைட் பண்ணி ஸோ எப்படியாவது வந்து பாஸ் பண்ணணும் அப்படின்றத பண்ணியிருக்காங்க. ஸோ உண்மையாகவே கரெக்ஷனாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. யாருமே பயப்பட தேவையில்ல. கண்டிப்பாக சொல்கிறேன், நான் வந்து 1000 ரூபா பெட்டு கட்டுறேன். ஓகேவா? வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்ககிட்ட ஒவ்வொருத்தவங்களும் 1000 ரூபா பெட்டு கட்டுறேன். நான் வச்சுக்கோங்க, நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் 1000 ரூபா பெட்டு கட்டுறேன். ஸோ கண்டிப்பாக சொல்கிறேன், ரிசல்ட் மே 9 அன்னைக்கு 12த்துக்கு பாருங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் பாஸ் பர்சன்டேஜ் அதிகாரப்பூர்வமாக சொல்கிறேன், உண்மையாக சொல்கிறேன், கண்டிப்பாக இந்த வாட்டி பாஸ் பர்சன்டேஜ் போன வருஷத்துக்கு கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் கண்டிப்பாக அதிகமாக இருக்குன்றதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. பேப்பர் கரெக்ஷன் உண்மையாகவே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வாட்டி அந்த ஃபெயில்ன்ற வார்த்தை அதிகமாக இருக்கவே இருக்காது. ஓகேவா? அதில் வந்து மாற்றமே இல்லை. ஆனால் எக்ஸாம் வந்து போகாதான் கணக்கு கிடையாது. ஓகேவா? எக்ஸாம் போய் நான் ஓரளவுக்கு எழுதியிருக்கேன், பேஜ் ஃபில் பண்ணிருக்கேன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணிடலாம். எக்ஸாம் வந்து போகாதவங்க அது கணக்கே கிடையாது. ஓகேவா? நான் கண்டிப்பாக ரிசல்ட் அன்னைக்கு உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஸோ எத்தனை பேர் பாஸ் ஆயிருக்காங்க, எத்தனை பேர் வந்து எக்ஸாம் போகாமல் இருந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வாட்டி ஹாப்பி தான். ஓகேவா? ஓகே சார் குட்டீஸ், நான் தொடர்ந்து எந்த ஒரு அப்டேட் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அடுத்த ஒரு முக்கியமான ஸ்வீட்டான மகிழ்ச்சிகரமான தரமான மாசான அப்டேட் சந்திக்கலாம். Thank you.